தொழுக ஆரம்பிக்கிற தக்பீர் கட்டுறோம். அப்போ வந்து நம்ம ஓதையில வந்து சில பேர் வந்து மூணு விதமாக ஓதுறாங்க. சில பாயித் பைனி ஓதுறாங்க, சுபான் அல்லாக்குமா ஓதுறாங்க, வஜ்ஜகது ஓதுறாங்க. இதில் எதில் எது ஓதுறது?
தொழுகையினுடைய ஆரம்பத்துல துவாக்கள் ஓதி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டின உடனே நேரடியா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரசூலா சொல்லாம தொழுகையினுடைய ஆரம்ப துவா அப்படின்னு ஒண்ணு சொல்லி தந்திருக்காங்க. இதுல வந்து இரண்டு துவாக்களுக்கு ஆதாரம் இருக்கு. வஜ்ஹது வஜ்ஹில் இல்லஜி ஃபசர் சமாவாத்தின்னு ஒரு துவா இருக்கு. இதுக்கு ரசூலுல்லாஹி அவங்க சொன்னதாக ஆதாரம் இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ் பாயித் பைனி இந்த துவாவை ரசூலுல்லாஹி சொன்னதாக ஆதாரம் இருக்கு. இந்த இரண்டை தவிர வேற எதுவும் கிடையாது. ரெண்டு தான் ரசூலுல்லாஹி அவங்க சொன்னதுக்கான ஆத்தன்டிக்கான செய்திகள் இருக்கே தவிர வேற சுன்னத்துல் ஜமாத்துல சொல்லித்தர மாதிரியான சில அந்த ஹனஃபி மதுஹப், ஷாஃபி மதுஹப் அடிப்படையில சில துவாக்களை ஓதுறாங்க. அந்த துவாவில ரசூலுல்லாஹி அவங்க சொல்லி தரல. இதுலயே நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் தொழுகையில கட்டுறாங்க இல்லையா, இதை கட்டுறதுக்கு முன்னாடி சில துவாக்கள் ஓதுவாங்க. கட்டிட்டு ஓதுறதுன்றதுல ஒரு பிரச்சனை இருந்தாலும் கட்டுறதுக்கு முன்னாடி சில பேர் என்ன சொல்றாங்க, இந்த தொழுகைக்கு நான் இந்த 4 ரக்காத்தை அல்லாஹ்வுக்காக கிப்லாவை முன்னோக்கி இமாமை பின்பற்றி இப்படிலாம் சில நீண்ட வார்த்தைகள்லாம் பிரார்த்தனைகள்லாம் செய்யறாங்க. ஆனா இதுவெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்க சொன்னாங்களான்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. இதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க. இது பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஜெனரேஷன்ல கொஞ்சம் மாறி இருக்கும். முன்னொரு பெரியவங்ககிட்ட இது கம்பல்சரி சொல்லி தான் தொழுகை ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் ஏன் எதற்கு நீ சொல்றாங்கன்னா நீயத்துன்ற அடிப்படையில இதை சொல்லி தருவாங்க. பொதுவா நீயத்துனா என்னன்னா எதை நாம் நினைத்து செய்ய போகிறோமோ அதுதான் நீயத்து. நீயத் என்ற அரபி வார்த்தைக்கு எண்ணுதல் என்று தமிழ் அர்த்தம். எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதுதான் எண்ணுதல், அதுதான் நீயத்து. இப்ப நீங்க அசருக்காக வேண்டி ஒழு செஞ்சுட்டு வரீங்க, லுகருக்காக வேண்டி ஒழு செஞ்சுட்டு வரீங்க. அப்ப நீங்க லுகர் நேரத்துல வந்து என்ன செய்ய போறீங்க? அசரியா தொழ போறீங்க, மகரிபா தொழ போறீங்க? இல்ல, எந்த தொழுகையை தொழுவுறதுக்காக ஒழு செஞ்சுட்டு வரீங்களோ அதுக்குதான் அந்த தொழுகை தான் அந்த தொழுகை. அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்ல, எந்த தொழுகை தொழுவுக்காக நம்ம நீங்க ஒழு செஞ்சுட்டு வரோமோ அந்த தொழுகை நம்ம தொழ போறோம். அந்த தொழுகை நிற்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு தெரியும். அதே ஒருவேளை சஃபர்ல இருக்கிறீங்க, லுகரையும் அசரையும் ஜம்மு கசர் பண்ண போறீங்க அப்படின்னா அப்ப நீங்க ஜம்மு கசர் போய் செய்ய போறீங்கன்ற நியத்தும் அல்லாஹ்வுக்கு தெரியும். நம் உள்ளத்துல எண்ணுகிற அனைத்தையும் அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு சில விஷயங்களை நம்ம வந்து இறைவன் எதை வாய்விட்டு சொல்ல சொல்லி இருக்கிறானோ அதை சொல்றது பிரச்சனை இல்லை. ஆனா வாய்விட்டு சொல்ல சொல்லாத சில விஷயங்களை நம்மளா என்ன செய்யறோம்னா தக்பீர் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வார்த்தைகள், ஃபர்லான தொழுகையை 4 ரக்காயத்தை நான் வந்து கிப்லாவை முன்னோக்கி தொழ போகிறேன்ற மாதிரி சொல்றாங்கல்ல, இந்த வார்த்தை எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சில விஷயங்கள்ல ஒரு கூடுதலான நீயத்தின் அடிப்படையில் நன்மையின் அடிப்படையில் அறிஞ்சு அவங்களும் சொல்லப்படுறத வச்சு அவங்க செஞ்சிருப்பாங்க. ஆனா இது சொல்லணுமான மார்க்கத்துல பார்த்தா சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சரிங்களா? இப்ப இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் அக்பர் என்று நம்ம தக்பீர் கட்டுறோம், அல்லாஹ் பாயிட் பண்ணி ஓதுறோம், அது மனப்பாடம் பண்ணிருக்கோம், அதை சொல்லுங்க. வஜிஹது வஜிலில் சொல்லக்கூடிய துவாவை நீங்க மனப்பாடம் பண்ணி அதை ஓதுங்க. இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்னை நாம் ஓதிக்கொள்ளலாம். இதுதான் தொழுகையினுடைய ஆரம்ப துவாவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இது முடிந்த அளவிற்கு மேக்சிமம் மனப்பாடம் பண்ண முயற்சிங்க. இது வந்து ஒரு தொழுகையினுடைய ஆரம்பத்தினுடைய சுன்னத்து. இது சொல்லாமல் தொழுகா தொழுகை கூடுமான கூடும்.
இது சொல்லாமலே சில பேருக்கு மனநமே ஆவலப்பா, தொழ ஓதவே முடியலதா, நானும் எவ்வளவு முயற்சிக்கிறேன், நேரா நம்ம அல்ஹம் சூராக்கு போயிடுறேன் அப்படின்னா முயற்சித்து தொழுகைக்கு ஓதுறதுக்கு பாருங்க. முடியவே இல்லையா அல்ஹம் சூரா தான் வருது அப்படின்னா தாராளமா தொழுவுங்க, அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். சொல்லி தொழுவது சிறப்பு, நன்மை அதிகமா சம்பாதிக்கலாம் இல்ல. இதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அடிப்படையில இதை சொல்லுவதனால் நமக்கு ஏராளமான துவாக்கள் அல்லாஹ்விடத்துல முன்னிறுத்துறது, நம்முடைய பாவ மன்னிப்பு கேட்கறது, இறைவா என்னுடைய பாவத்தை தண்ணியாலும் பனிக்கட்டியாலையும் சுத்தம் செய்யறேன்னு சொல்லி அதுல அர்த்தங்கள்லாம் வரும். அதை படிச்சீங்கன்னா நீங்க மனப்பாடம் பண்ண ஆசைப்படுவீங்க. அது தமிழாக்கத்தை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க, அல்லாஹ் பாயித் மைனியோட அர்த்தத்தை எடுத்து படிச்சு பாருங்க. என் பாவத்தை எல்லாம் அல்லாஹ் நீ சுத்தம் பண்ணு, நீ ஒன்னை தவிர சுத்தம் பண்ணதுக்கு வேற ஆள் இல்லைன்ற மாதிரியான எல்லா அர்த்தங்களும் அதுக்குள்ள இருக்கும். அதை நீங்கள் மனப்பாடம் செய்து கொண்டு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். ஓத முடியல, தெரிய வரவே இல்லைன்னா அல்ஹம் சூரா ஓதிட்டு தொழுங்க.